மக்களே, இங்கே பாருங்கள், நம்ம சைனாவில் தான் இருக்கோம். இப்போ ஷாங்காய் நகரத்தில் தான் இருக்கோம். இப்போ நம்ம இம்பார்ட்டண்ட்டான ஒரு கோயிலுக்கு முன்னாடி தான் இருக்கோம். இந்த கோயில் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. எவ்வளோ பெருசுன்றதை பாருங்களேன். நார்மலாக நம்ம இதுக்கு முன்னாடி சைனீஸ் கோயிலெலாம் நம்ம பார்த்துருப்போம், அவங்க ஸ்டைல் ஆர்கிடெக்சர்லாம். இது வந்து ரொம்ப பழைய கோயில் மாதிரி தெரியுது, நல்லா பெருசாகவும் இருக்குது. இந்த கோயிலுக்கு வரதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த கதையெல்லாம் கொஞ்சம் கேட்டோம் இவங்கக்கிட்ட. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே இருக்க லோக்கல் பீப்புளு, இந்த கோயில் வந்து பேய்களுக்கான ஒரு கோயில். அதாவது பேய்னா நீங்கள் ஒன்றும் தப்பாக நினச்சிக்க வேணாம், எல்லாருக்குமே தெரியும் நம்ம ஊர் இதுலேயும் முறைப்படி என்னென்னா, பேயாக மாறுறவங்க எப்படி மாறுவாங்க? ஆக்சுவலாக ஏதாவது நிறைவேறாத ஆசைகள், அதுக்கப்புறம் அந்த மாதிரி தற்கொலைலாம் பண்ணி இறந்தவங்க வந்து பேயாக மாறிடுவாங்கன்ற மாதிரி நம்ம ஊரில் கதைலாம் சொல்லுவாங்கள்ல, அதே தான் இந்த ஊர்லேயும் சொல்கிறாங்க. ஆனால் இப்போ செத்ததுக்கப்புறம் அவங்க வந்து பேயாக மாறினதுக்கப்புறம் மக்களை வந்து துன்புறுத்தணுன்ற அந்த நோக்கத்தோடு இருக்க ஒரு சில பேய்களை வந்து இந்த சாமி, இந்த கோயிலில் இருக்க சாமி தான் வந்து கண்ட்ரோல் பண்ணுறாரு. அவங்கள வந்து கொஞ்சம் ஒரு கரெக்டான சீர்படுத்தும் முறையில் இருக்க ஒரு அத்தாரிட்டேரியன் இந்த சாமி தான்றாங்க. அதனால் இவர் மனசு வச்சா உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது நிறைய ப்ராப்ளம்லாம் வருது பார்த்தீங்களா, அது இல்லாமல் தவிர்க்க முடியும். அவர் வந்து உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற ஒரு சில கெட்ட விஷயங்களை வந்து ரீடைரக்ட் பண்ணி உங்களை வந்து சீர்படுத்த முடியும். நீங்கள் நினைக்கிற விஷயங்கள்லாம் அச்சீவ் பண்ண முடியுன்றதை வந்து மக்கள் நம்புகிறாங்க. அதனால தான் இந்த கோயிலுக்கு வந்து நிறைய பேர் வரதாகவும் சொல்கிறாங்க. நல்லா இருக்குது. நம்மளும் ஏதாவது நல்லது நடக்கும் தான் வந்திருக்கோம்.